சிறை தண்டனை விதிக்கப்படுவோரில் அறுபத்தி நான்கு வீதமானோர் போதைப் பொருள் குற்றச்சாட்டு ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு போதைப் பொருள் தடுப்புக்கு எதிராக அரசாங்கம் இரட்டி போடுகிறது பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றச்சாட்டு யாழ்ப்பாணம் கிறிஸ்தவர் ஒன்றியத்தினர் செம்மணி புதைக்குழுக்கு நீதி வேண்டி போராட்டம் பாடசாலை மாணவர்களின் சுமையை குறைக்கவே புதிய கல்வி சீர்திருத்தங்கள் பிரதமர் அமர் சூரிய விளக்கம் மட்டக்களப்பு மாவட்ட தேர்தல் திணைகள் அலுவலகத்தின் விடுதியில் இருந்து அபிவிருத்தி உத்தியோகத்தர் சடலமாக மீட்டு திருகோணமலை உறுத்துறைமுக வீதி கடற்கரையில் கரையொதுங்கும் சிவப்பு நண்டுகள் குழப்பத்தில் மீனவர்கள் யாழ்ப்பாணத்தில் மீட்டர் வட்டிக்கு பணம் பெற்று பப்ஜி விளையாடிய இளைஞன் உயிரிழப்பு போராட்டத்தில் குதிக்கும் மருத்துவர்கள் இடம் இடமாற்று கொள்கைக்கு தீர்வு வேண்டும் என கோரிக்கை யாழ்ப்பாணத்தில் பிறந்து மூன்று மாதங்களேயான பெண் குழந்தை உயிரிழப்பு நுகைகொடியில் எதிர்வரும் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள அரசு எதிர்ப்பு பேரணியில் ஐக்கிய மக்கள் சக்தி பங்கேற்க வேண்டும் மொட்டு கட்சி அழைப்பு என முழுமையாக ஒழிப்பதற்காக அரசாங்கத்தின் புதிய திட்டமான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு காலி கொழும்பு சுகதாச உள்ள விளையாட்டரங்கில் ஜனாதிபதி என்ற குமார் தலைமையில் நடைபெற்றது இதன்போது கருத்து தெரிவிக்கும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார் போதைப் பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்க ஒரு வலுவான மக்கள் இயக்கம் உருவாக்கப்படும் போதைக்கு அடிமையானவர்கள் மற்றும் போதைப் பொருள் விற்பனையாளர்கள் தங்கள் சட்டவிரோத நடைமுறைகளை நிறுத்த அழைப்பு விடுக்கப்படும் என ஜனாதிபதி குமார் தச நாயக்க மேலும் தெரிவித்துள்ளார் அம்மட தர்வம் பலாகண்ட விதியாக்னே அம்மா தெரிவிட்ட பலகரணமா கௌரவரை கொள்ளை கோயாக நீங்க தெரிவி அவர் அரசாங்கம் போடுகின்றது என பாராளுமன்ற உறுப்பினர் டாமல் ராஜபக்ஷ குற்றம் சாட்டியுள்ளார் கொளம்பில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் நாட்டு நிலைமைகள் சம்பந்தமாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் போதைப் பொருள் தடுப்புகளை முன்னெடுக்கும் அரசாங்கமானது தமக்கு சார்பானவர்களுக்கு ஒரு முகத்தையும் தனக்கு எதிரானவர்களுக்கு இன்னொரு முகத்தையும் காட்டிக்கொண்டு பாரபட்சமாக இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றது என அவர் குற்றம் சாட்டியுள்ளார் யாழ்ப்பாண கிறிஸ்தவ ஒன்றிய செம்மணி புதைக்குழிக்கு நீதி வேண்டியும் பாதிக்கப்பட்ட மக்களுடன் ஆதரவாக செயற்படுகின்றோம் என்பதை வெளிப்படுத்தும் முகமாகவும் இன்றைய தினம் செம்மணி பகுதியில் கவனஈர்ப்பு நிகழ்வு ஒன்றை முன்னெடுத்திருந்தனர் செம்மணி புதைக்குழி விவகாரத்துக்கு உண்மையான நீதி கிடைக்கப்பெற்ற மக்களின் கண்ணீருக்கு விமோசனம் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கட்சிக்குள்ளே இருந்துதான் தெரிவு செய்வோம் எந்த சந்தர்ப்பத்திலும் வெளியிலே இருந்து யாரையும் இறக்குமதியாக செய்ய மாட்டோம் எங்களுடைய கட்சியில அங்கத்தவராயிருக்கிறவர்தான் கட்சி என்று நடக்க மாட்டோம் வியாழ்ப்பாணத்திலேயோ வடக்கு மாநிலத்திலேயோ எங்களோடு இணங்கி செயல்பட்டு கட்சியோடு இருந்தவர்கள் கட்சிக்காக வேலை செய்தவர்கள் உழைத்தவர்கள் அவர்களிலே ஒருவர் தான் முதலமைச்சராக நாங்கள் தெரிவு செய்வோம் நியமிப்போம் முன்வைப்போம் ஆகவே இதில் தெளிவான ஒரு நிலைப்பாடு கட்சி தொடர்புடைய கட்சியினுடைய பங்களிப்பு செய்த இவராவது ஒருவர் தான் முதலமைச்சராக யாழ்ப்பாணத்தில் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வந்த இளைஞன் உயிரிழந்துள்ளார் குரும்பிராய் பகுதியை சேர்ந்த இளைஞர் ஒருவர் கடந்த சில வருடங்களாக பப்ஜி விளையாட்டுக்கு அடிமையாகியுள்ளார் இந்த விளையாட்டில் பணம் கட்டுவதற்காக மீட்டர் வட்டிக்கு பணம் வாங்கி அதனை செலுத்தி விளையாடி வந்துள்ளார் இந்த நிலையில் கடன் தொகை அதிகரித்த போது கடன் கொடுத்தவர்கள் இளைஞனின் வீட்டாருக்கு பணம் கேட்டு நெருக்கடியை கொடுத்தவில்லை வீட்டார் தமக்கு சொந்தமான காணியொன்று நினைவிச்சு கடனை அடைத்துள்ளனர் மேலும் கடன் தொல்லையால் உயிர் மாய்க்க முயன்ற இளைஞனை வீட்டு யாழ்ப்பாணம் போதுனா வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த இளைஞன் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மட்டக்களப்பு நகரில் உள்ள மாவட்ட தேர்தல் திணைக்கள அலுவலகத்தின் விடுதியில் இருந்து அபிவிருத்தி உத்தியோகத்தர் ஒருவர் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் மட்டக்களப்பு மாவட்ட தேர்தல் திணைக்களத்தில் கடமையாற்றும் அபிவிருத்தி வரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் உயிரிழந்தவர் ஏரிவில் பகுதியை சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடைய நபர் என போலீசார் தெரிவித்துள்ளனர் குறித்த நபர் தேர்தல் திணைக்களத்தில் உள்ள விடுதியில் தங்கியிருந்து கடமையாற்றி வந்த நிலையில் காலை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் திருகோணமலை உட்துறைமுக வீதி கடற்கரையில் பெருமளவான சிவப்பு நிற நண்டுகள் கரையொதுங்கி வருவதாக தெரிய வருகின்றது இதில் பெருமளவான நண்டுகள் இறந்த நிலையிலும் சில நண்டுகள் உயிருடனும் கரையொதுங்கி வருகின்றன கடந்த மூன்று நாட்களாக இந்த சிவப்பு நிற நண்டுகள் கரையொதுங்கி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது இவ்வாறு நண்டுகள் கரையொதுங்குவதற்கான காரணம் தெரியாதென மீனவர்களும் பொதுமக்களும் தெரிவிக்கின்றனர் திருகோணமலை உட்டுறைமுக வீதியில் இன்று காலை மூன்று வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது கார் பட்டா மோட்டார் சைக்கிள் ஆகிய மூன்று வாகனங்களே ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் படுகாயங்களுடன் திருகோணமலை வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என பொலி ஒன்று உயிரிழந்துள்ளது நல்லிணக்கப்புறம் பகுதியை சேர்ந்த மூன்று மாதமேயான பெண் குழந்தையே எவ்வாறு உயிரிழந்துள்ளது குறித்த குழந்தை கடந்த ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று பிறந்துள்ளது இன்றைய தினம் தாயார் குறித்த குழந்தைக்கு பாலூட்டிய பின்னர் சிறிது நேரத்தில் மூக்காலும் வாயாலும் இரத்தம் வந்த நிலையில் குழந்தை மயங்கியது பின்னர் தெலிப்பள்ளி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட வேளை குழந்தை ஏற்கனவே உயிரிழந்துவிட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர் நுகேகுடையில் எதிர்வரும் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள அரசு எதிர்ப்பு பேரணியில் ஐகமக்கள் சக்தி பங்கேற்க வேண்டும் என்று ஸ்ரீலங்கா புதுஜனப்பெற முன்னக்சி அழைப்பு விடுத்துள்ளது ஸ்ரீலங்கா புதுஜனப்பெற முன்னின் உறுப்பினரான முன்னாள் ராஜாங்க அமைச்சர் ஜானகவகும்பர மேற்படி அழைப்பை விடுத்துள்ளார் நுகை கொடை கூட்டத்தில் தமது கட்சி பங்கேற்காது என பிரதான எதிர்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி அறிவித்துள்ள நிலையிலேயே தரப்பில் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது குறைக்கவும் பொறுப்புள்ள மற்றும் உலகளவில் சிந்திக்கும் குடிமக்களை வளர்க்கவும் இலங்கையின் கல்வி முறையே சீர்திருத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக பிரதமரும் கல்வி அமைச்சருமான அமரசூரிய தெரிவித்துள்ளார் பெண்கள் போதே அவர் மகாம தெரிவித்துள்ளார் தன்னிச்சைய இடமாற்ற முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிட்டு நாடு தழுவிய தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்ள அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் முடிவு செய்துள்ளது இடமாற்ற முறை அமல்படுத்தப்பட்டால் தீவு முழுவதும் உள்ள வைத்திய மற்றும் பிற சுகாதார நிறுவனங்களில் சேவைகளில் ஏற்படும் எந்த ஒரு இடையூறுக்கும் அதிகாரிகள் முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும் என்று அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நேற்று எச்சரித்திருந்தது அதன் அடிப்படையில் இன்று தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகிறது ஆசிரியர்கள் ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் எச்சரித்துள்ளது இந்த நிலையில் காப்போது உயர்தர பரீட்சைக்கு பின்னர் பாடசாலைகள் மீண்டும் திறக்கும் போது போராட்டத்தில் குதிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அத்துடன் பாடசாலை நேரத்தை பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கும் முடிவை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்றும் சங்கம் வலியுறுத்தியுள்ளது ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி பேதமின்றி அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு வழங்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபூர் ராகுமான் வலியுறுத்தியுள்ளார் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்கொண்டுள்ள அச்சுறுத்தல்கள் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார் பாதாள உலக கும்பல்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் அளவுக்கு துணிச்சல் பெற்றுள்ளனர் இவ்வாறான நிலையில் ஆளுந்தரப்பு மற்றும் எதிர்த்தரப்பு என்ற ஸ்ரீ அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்